அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் வந்து பரிவர்த்த உட்கட்டாசனம். பரிவர்த்தனா ட்விஸ்டிங், நம்ம உடம்பு பகுதி வந்து முறுக்கிறது, அதாவது திரும்பி சைடு ஆங்கிளில் வந்து பண்ணுறது. உட்கட்டாசனானா நாற்காலி மாதிரி சேர் போஸ்ன்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி நாற்காலி போஸ். அதை வந்து பரிவர்த்த உட்கட்டாசனா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனங்கள் வந்து பார்க்கலாம். பயிற்சி 1, காலை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. எப்பயுமே வந்து கால் கொஞ்சம் பண்ணும்போது உங்களோட தோள்பட்டை அளவுக்கு வந்து எவ்வளோ இது இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் காலை வந்து கொஞ்சம் வைட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது கைகளை வந்து முன்னோக்கி வைக்க போகிறோம். அப்படியே உட்கார போகிறோம். எப்படி சேரில் வந்து எப்படி உட்காருவீங்களோ அந்த மாதிரி உட்கார போகிறோம். அப்படியே எழுந்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 10 முறை அந்த மாதிரி செய்யணும். ஒரு 4-5 தடவை செஞ்சிடலாம். உட்காந்துக்கோங்க. 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். ஃபுல்லாக உட்காரணும்னு அவசியம் இல்லை. நாற்காலியில் எப்படி உட்காருவோமோ அந்த அளவுக்கு பாதி உட்கார்ந்தா போதும். இப்போது இதுவே வந்து நம்ம அப்படியே உட்கார போகிறோம், அப்படியே ஹோல்ட் பண்ண போகிறோம். அதே மாதிரி கால் அப்படியே இருக்கட்டும். கைகளை முன்னோக்கி நீட்டிக்கோங்க. அப்படியே பாதி உட்காருங்க. உட்காரும் போது கவனிக்க வேண்டியது என்னன்னா, உங்களோட முதுகு தண்டு நேராக இருக்கணும். அதே மாதிரி உங்களோட முட்டி வந்து இந்த உங்கள் கால் விரல்களை தாண்டி போகக்கூடாது. அப்படின்னா உங்களோட இந்த பட்டை வந்து பின்னாடி கொண்டு போகணும். பின்னாடி கொண்டு போயிட்டீங்கன்னா முதுகு தண்டு நேராயிடும். பண்ணலாம். நல்லா பண்ணி வந்து இப்படி உட்காந்துக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது பயிற்சி ஆசனம் 2, பரிவர்த்த திரிகோணாசனம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். காலை கொஞ்சம் நல்லா அகட்டி வச்சுருங்க. கால் பாதங்கள் வந்து நேராக இருக்கணும். நல்லா அழுத்தி வச்சுக்கோங்க. கைகள் ரெண்டு இப்படி பக்கவாட்டு அப்படியே நீட்டிக்கோங்க. இப்போது வலது காலை வலது பக்கம் திருப்ப போகிறோம். தலையை வலது பக்கம் திருப்பிக்கோங்க. இப்போ அப்படியே நல்லா இப்படி திரும்பிக்கோங்க. வந்துட்டு இப்போ இடது கை எடுத்து வலது காலுக்கு பின்னாடி வந்து வைக்க போகிறோம். அப்படியே இப்படி கீழே வைக்க போகிறோம். கீழே வைக்க முடியலன்னா இங்கே வச்சுக்கோங்க. அப்படியும் இல்லை எனக்கு இந்த காலுக்கு பின்னாடி வந்து கை போகல அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கையை வந்து நீங்கள் முன்னாடி கூட வச்சுக்கோங்க. நமக்கு தேவை உடம்பு வந்து திரும்பணும். இந்த கை நேராக வச்சுட்டு அதோட நுனியை பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். தளர்த்திக்கும் போது தலை கீழே திருப்பிட்டு அப்படியே எழுந்துக்கோங்க. கால் பகுதியை நேராக வச்சுருங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். இடது காலை இடது பக்கம் திருப்பிடுங்க. தலையை இடது பக்கம் திருப்பிடுங்க. அப்படியே கைகளை இப்படி கொண்டு வந்துடுங்க. இப்போது வலது கையை கொண்டு வந்து இடது காலுக்கு பின்னாடி வந்து நம்ம வைக்க போகிறோம். பண்ணும் போது உங்கள் முட்டி வந்து மடங்கக்கூடாது, அது பார்த்துக்கோங்க. இப்போது இடது கையை நுனியை பார்த்துக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். தலையை கீழே திருப்பிட்டு அப்படியே மேலே எழுஞ்சிக்கிறோம். பாதத்தை நேராக்கிடுங்க. கால்கள் ரெண்டும் சேர்த்து வச்சிடலாம். கைகள் ரெண்டும் சேர்த்து வச்சிடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது ஆசனாக்கு போகலாம். பரிவர்த்த உட்கட்டாசனா பயிற்சி ஒன்றையும் பயிற்சி இரண்டையும் சேர்த்து வந்து நம்ம பண்ண போகிறோம். அவ்வளோதான். இப்போது கால் வந்து நீங்கள் ரொம்ப வந்து தள்ளி வைக்க வேண்டாம். நம்ம ஏன்னா கொஞ்சம் வந்து இப்படி திரும்ப போகிறோம், ட்விஸ்ட் பண்ண போகிறோம். அதனால கொஞ்சமாக ரொம்பவும் சேர்த்து வைக்காமல் ரொம்பவும் தள்ளி வைக்காமல் ஓரளவுக்கு இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே வந்து Utkatasana பண்ணுறோம். பண்ணிட்டு பயிற்சி இரண்டில் பண்ணோம் இல்லையா, கையை வந்து இந்த காலுக்கு கீழே வந்து சைடு தள்ளி இப்படி வைக்க போகிறோம். இந்த கையை வந்து இப்படி நேராக வைக்க போகிறோம். பாதி தான் உட்காந்து, பாதி உட்காந்துட்டே வந்து இப்படி பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிடலாம். Utkatasana சேர் போஸ் மாதிரி உட்காந்துருங்க. இப்போ வலது கையை கொண்டு வந்து இந்த முட்டியை தாண்டி கொண்டு வந்து இப்படி கை கீழே வந்து இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு இந்த இடது கையை வந்து மேலே தூக்க போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுலேயே இப்போ உங்களுக்கு வந்து ஒரு இன்னொரு வேரியேஷன் ஒன்று இருக்குது. உங்களுக்கு நல்லா வந்து பேலன்ஸ் கிடச்சிச்சு, கை நல்லா கீழே வச்சு நல்லா தூக்க முடியுதாங்கிற மாதிரி இருக்கும் போது நம்ம வந்து வேறு மாதிரி ஒன்று செய்யலாம். அதை உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி Utkatasana உட்காந்துக்கோங்க. அதே மாதிரி கை வந்து நல்லா இப்படி திருப்பிக்கோங்க. இதில் வந்து நமஸ்கார முத்ரா வந்து வைக்க போகிறோம். எப்படி? 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி Utkatasana காலை தாண்டி இப்படி வச்சுக்கோங்க. நமஸ்கார முத்ரா வைக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். Utkatasana பண்ணும்போது கொஞ்சம் வந்து முட்டி வலிக்க தான் செய்யும். அது கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது ரெண்டு கைகளை வந்து இப்படி வச்சுட்டு அப்படியே முன்னும் பின்னுமா வந்து இப்படி செய்யலாம். முட்டி வந்து தளர்வு அடைஞ்சிடும். இது பரிவர்த்த உட்கட்டாசனம். பரிவர்த்த உட்கட்டாசனாவோட பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பார்த்தோம். Utkatasana வந்து பண்ணுறது அப்படியே உட்காந்து உட்காந்து எழுந்துக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். சேர் போஸ்டில் எப்படி உட்காருவோமோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இந்த பண்ணும் போது கொஞ்சம் முட்டி வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் அதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு டாலரேட் பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு பலன் வந்து நல்லாவே அடைஞ்சிடலாம். அதே மாதிரி வந்து ஹோல்ட் பண்ணியும் பண்ணோம். அப்படியே சேரில் எப்படி உட்காரோமோ அதே மாதிரி நம்ம எழுந்து எழுந்து உட்காராமல் நம்ம அப்படியே உட்கார்ந்த மாதிரியே நம்ம பண்ணோம். இதை வந்து ஃபஸ்ட்டு பண்ண முடியாதவங்க வந்து நீங்கள் வால் சப்போர்ட்டில் எடுத்துக்கலாம். வாலில் வந்து அப்படியே சாஞ்சிட்டு நீங்கள் நாற்காலியில் எப்படி உட்காருவீங்களோ அதை மாதிரியே உட்காந்துட்டு நீங்கள் பழகிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் தனியாக வந்து மேட்டில் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து எடுத்தெடுப்புலேயே அப்படியே செய்யும் போது கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஐயோ கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வால் சப்போர்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தனியாக வந்து செய்யுங்க. அதுக்கப்புறம் செய்யும் போது உங்களுக்கு ஆசனா வந்து நல்லாவே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த அப்பர் பாடியை மட்டும் நல்லா ட்விஸ்ட் பண்ணுறதுக்குள்ள ஆசனங்கள் எல்லாம் வந்து பண்ணிச்சுங்க. பயிற்சி ஆசனங்கள் பண்ணலாம். அப்புறம் சூரிய நமஸ்காரமும் பண்ணலாம். இப்போ இந்த ஆசனாக்கு இதுக்கு முன்னாடி உள்ள பயிற்சி ஆசனம் தான் செய்யணும்னு இல்லை, செஞ்சால் நல்லது. கூடவே வந்து நம்ம வந்து சூரிய நமஸ்காரமும் சேர்த்து பண்ணிங்கன்னா உங்கள் உடம்பு முழுமையாக வந்து உங்களுக்கு நல்லா வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி கிடச்சிரும். அப்புறம் ஆசனங்கள்லாம் வந்து நீங்கள் ஈஸியாகவே வந்து பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இது பாதி போஸில் உட்காந்துட்டு உட்கார்ற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கையை வந்து நீங்கள் எல்லாம் ரெண்டு காலையும் தாண்டி கீழே வச்சுட்டு கையை வந்து இன்னொரு கையை வந்து மேலே தூக்குவோம். அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் முயற்சி செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாகிடும். அதே மாதிரி நமஸ்கார முத்ராவும் வைக்கலாம். ஒரு கை கீழே வச்சுட்டு இன்னொரு கை மேலே பார்த்தோம். அதில் வேரியேஷன் வந்து கைகள் வந்து நமஸ்கார முத்ரால வந்து வைப்போம். அது கொஞ்சம் நல்லா பேலன்ஸ் தேவை. அதனால முன்னாடி இருக்கிற வேரியேஷன் நல்லா பண்ணிவிட்டு நல்லா செய்ய முடியும். உங்களுக்கு கான்ஃபிடென்ட் வந்துடுச்சுன்னா அடுத்த வேரியேஷன் வந்து நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாம். இது செய்ய செய்ய வந்து உங்களுக்கு என்ன ஆகும், முட்டியில் இருக்கிறத வந்து நல்லா வந்து அந்த மசில்ஸு அதில் உள்ளே இருக்கிற ஃப்ளூயிட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். முட்டி வந்து பண்ணும் போது வலிக்கும், ஆனால் பண்ணதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு நல்லாவே அந்த முட்டிக்கு வந்து ரொம்பவே நல்லதாக இருக்கும். இந்த ஆசனா முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.